ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 33. தஸ்யைவ தேவபூர் இதம் நிஜகால சக்தியா சஞ்சோதித பிரகிருதி தர்மன ஆத்மகூடம் அம்பசி அனந்தசயனாத் விரமத் சமாதேர் நாபேரபூத்ஸ்வகணிகா வடவன் மகாப்ஜம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஷ்ய அந்த பரமபுருஷருடைய, ஏவ நிச்சயமாக, தே உங்களுடைய, வபு பிரபஞ்ச உடல், விஸ்வரூபம், இதம் இந்த பிரபஞ்சம், நிஜகால சக்திய சக்திமிக்க கால தத்துவத்தினால், சஞ்சோதித கிளர்ச்சி செய்யப்பட்டு, பிரகிருதி தர்மன யாரால் முக்குணங்கள், ஆத்மகூடம் உங்களுக்குள் செயலற்று கிடக்கும், அம்பசி காரண ஜனத்தில், அனந்த சயனாத் உங்களுடைய மற்றொரு அம்சமான அனந்தன் என்ற படுக்கையிலிருந்து, விரமத் சமாதே சமாதியிலிருந்து யோக நித்திரையிலிருந்து எழுந்ததும், நாபே நாபியிலிருந்து, அபூத் தோன்றியது, ஸ்வகனிகா விதையிலிருந்து, வடவத் பெரிய ஆலமரம் போல, மகா அப்ஜம் உலகங்களடங்கிய பெரிய தாமரையும் அவ்வாறே வளர்ந்தது. டிரான்ஸ்லேஷன். இந்த பிரபஞ்ச தோற்றம் அல்லது ஜட உலகம் கூட உங்களுடைய திருமேனியே ஆகும். இந்த மொத்த ஜட பிண்டமானது உங்களுடைய ஆற்றல் மிக்க சக்தியான காலசக்தியினால் கிளர்ச்சியூட்டப்படுகிறது. இவ்வாறாக மூன்று ஜட இயற்கை குணங்கள் தோன்றுகின்றன. நீங்கள் அனந்த சேஷன் என்னும் ஆதிசேஷனின் படுக்கையிலிருந்து எழுந்ததும் உங்களுடைய நாபியிலிருந்து உன்னதமான ஒரு சிறு விதை உற்பத்தி செய்யப்படுகிறது. சிறு விதையிலிருந்து பெரிய ஆலமரம் வளர்வது போலவே இந்த விதையிலிருந்துதான் பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை கொண்ட மிகப்பெரிய பிரம்மாண்ட தாமரை மலர் தோன்றியது. பர்போட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மகாவிஷ்ணுவின் மூவேறு ரூபங்களும் படைத்தலுக்கும் காத்தலுக்கும் மூலமுமான காரணோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு மற்றும் க்ஷீரோதகசாயி விஷ்ணு ஆகியோர் படிப்படியாக விவரிக்கப்படுகின்றனர். மகாவிஷ்ணுவிலிருந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு உற்பத்தியாகிறார். அவரிலிருந்து க்ஷீரோதகசாயி விஷ்ணு படிப்படியாக விரிவடைகிறார். இவ்விதமாக மகாவிஷ்ணு கர்ப்போதகசாயி விஷ்ணுவுக்கு மூல காரணம் ஆவார். கர்ப்போதகசாயி விஷ்ணுவிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான தாமரை மலர் வருகிறது. அதிலிருந்து பிரம்மதேவர் தோன்றுகிறார். இவ்வாறாக மகாவிஷ்ணுவே அனைத்திற்கும் மூல காரணம் ஆவார். ஆகவே பிரபஞ்ச தோற்றமானது விஷ்ணுவிலிருந்து வேறுபட்டது அல்ல. இதை ஸ்ரீமத் பகவத்கீதை 10ஆம் அத்தியாயம் 8வது பதம் பின்வருமாறு உறுதி செய்கிறது. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்ததே. அதாவது ஆன்மீக மற்றும் ஜட உலகங்களுக்கெல்லாம் நானே மூலமாவேன், அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். கர்ப்போதகசாயி விஷ்ணு காரணோதகசாயி விஷ்ணுவின் ஒரு விரிவாம்சம் ஆவார். காரணோதகசாயி விஷ்ணு சங்கர்ஷணரின் ஒரு விரிவாம்சம் ஆவார். இவ்வாறாக முடிவில் கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமாக இருக்கிறார். சங்கர்ஷணர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விரிவாம்சம் ஆவார். இவ்வாறாக முடிவில் பகவான் கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமாக விளங்குகிறார். சர்வ காரண காரணம். முடிவு என்னவென்றால் ஜட உடலானது ஆன்மீக உலகங்கள் ஆகிய இரண்டுமே பரமபுருஷரின் உடலாக கருதப்படுகிறது. ஜட உடல், ஆன்மீக உலகங்கள் ஆகிய இரண்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உடலாக திருமேனியாக கருதப்படுகிறது. ஜட உடலானது ஆன்மீக உடலால் உண்டாக்கப்படுவதால் அது ஆன்மீக உடலின் ஒரு விரிவு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இவ்விதமாக ஒருவன் ஆன்மீக செயல்களில் ஈடுபடும் பொழுது அவரது ஜட உடல் முழுவதுமே ஆன்மீகமாக மாற்றப்படுகிறது. அவ்வாறே இந்த ஜட உலகில் கிருஷ்ண பக்தி இயக்கம் பரவும் பொழுது ஜட உலகம் முழுவதும் ஆன்மீகமாக மாறிவிடுகிறது. இதை உணராமல் இருக்கும் வரை நாம் ஜட உலகிலேயே வாழ்கிறோம். ஆனால் நாம் முற்றிலும் கிருஷ்ண உணர்வு உடையவர்களாக மாறும் பொழுது நாம் ஜட உலகில் வாழ்வதில்லை, ஆன்மீக உலகில் வாழ்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.